வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் மலிவான அரசியல் செய்வதை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கைவிட்டு உண்மையான விவரங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக கடந்த 2 நாட்களாக பொய்யான தகவல்கள் தமிழக அரசால் வெளியிடப்பட்டு ஊடகங்களில் வெளிவருவதாக கூறினார். ஊடகங்கள் அரசு கொடுத்த செய்தியின் உண்மைத்தன்மையை ஆராயாமல் அப்படியே வெளியிட்டு வருவதாக கூறிய அவர், இது சாதி பிரச்சினை இல்லை, சமூக நீதி பிரச்சினை என்றார். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 115 சமுதாயங்கள் இருப்பதாகவும் அதில் எந்தெந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு இடஒதுக்கீடு கிடைத்துள்ளது என்ற உண்மையான விவரங்களை வெளியிடவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். குறிப்பிட்ட சில புள்ளி விவரங்களை மட்டும் கொடுத்து வன்னியர்களுக்கு அதிக இடஒதுக்கீடு கிடைப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் மோசடியில் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு எம்பிசியில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. எம்பிசி கொடுத்த நேரத்தில் 1989 எம்பிசியில 107 சமுதாயங்கள் தான் இருந்தது. அதன் பிறகு சில சமுதாயங்கள்லாம் 8 சமுதாயங்களை சேர்த்து இன்னைக்கு 115 சமுதாயங்கள் இன்னைக்கு எம்பிசியில. அந்த 115 சமுதாயங்களில் 114 சமுதாயங்கள் 6.7 விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றார்கள். ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயம் 14.1 விழுக்காடு இருக்கிறது. இது வந்து அம்பாசங்கர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா. அவர் வந்து டோர் டு டோர் எனியூமரேஷன் பண்ணியிருக்கிறார் 81 நாள்ல. இதுதான் உண்மையான டேட்டா. இப்போ அரசு ஆர்டிஐன்னு சொல்லி இவங்களே கொடுத்திருக்கிறாங்க. ஆர்டிஐல போட்டா ஒரு மாதத்துல கொடுக்கணும். ஆனா இப்ப போட்ட ஆர்டிஐ 11 மாதத்துக்கு முன்பு போட்ட ஆர்டிஐ ஏதோ 4 நாளுக்கு முன்பு கொடுத்து வேணுமே கொடுத்து அதுல ஒன்லி செலக்டிவ் டேட்டா மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. முழு டேட்டா வச்சிருக்கிறாங்க, கொடுக்கல. ஏதோ வன்னியர்களுக்கு 11 விழுக்காடு, 12, 13 விழுக்காடு கிடைக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது அவங்களோட அரசியல் காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பார்க்கிறேன். நான் சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது.
தொகுதி 1, தொகுதி 2 புள்ளி விவரங்களை வெளியிடவில்லை என்ற அவர், தொகுதி 4 புள்ளி விவரங்கள் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளதாக கூறினார். எம்பிசி பட்டியலில் உள்ள அனைத்து சமுதாயங்களின் இடஒதுக்கீடு எவ்வளவு என்பதை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். காவல்துறையில் உள்ள உயர் பதவிகளை பட்டியலிட்ட அவர், அதில் ஒரே ஒருவர் மட்டுமே வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என குறிப்பிட்டார். 76 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலில் ஒரு வன்னியருக்கு தமிழ்நாட்டில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி பதவி கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். எனவே மலிவான அரசியல் செய்வதை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கைவிட்டு உண்மையான விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். 1989 இருந்து கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எம்பிசி பிரிவில் உள்ள ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் எவ்வளவு இடஒதுக்கீடு கிடைத்துள்ளது என்ற முழுமையான விவரங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
என்ன அநியாயம்? தமிழ்நாட்டு இந்தியா சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு 78 வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மொத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 76 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டில் முதல் முறையா ஒரு 1 இயர் கேண்டிடேட் டைரக்ட் IAS கிடைச்சிருக்கு. அப்போ 35 வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் 1 குரூப் 2ல அன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ 10 பேர் 20 பேர்னா வந்திருக்கணும்ல. இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அதுவும் ப்ரொமோஷன்ல வந்திருக்கிறாரு. இத முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க, ஏன்னா அவருடைய பொறுப்பு இது, இது அவருடைய பொறுப்பு. இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே. 89ல இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ 89ல இருந்து எங்களுக்கு வெள்ள அறிக்கை கொடுங்க. எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு.
தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு காலக்கெடு நீட்டிக்கப்பட்ட அடுத்த 2 நாட்களில் புள்ளி விவரங்களை தமிழக அரசு வெளியிடுவது எப்படி என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுகவில் 23 வன்னியர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களாக உள்ளதாக கூறிய அவர், ஆனால் 3 வன்னியர்களுக்கு மட்டுமே அமைச்சர் பதவி வழங்கியிருப்பதாக தெரிவித்தார். இதேபோல தாழ்த்தப்பட்ட சமுதாயம், முக்குலத்தோர், நாடார், முதலியார் உட்பட அனைத்து சமுதாயத்தினருக்கும் குறைந்த அளவிலேயே அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், இதுதான் திமுகவின் சமூக நீதியா என்றும் கேள்வி எழுப்பினார்.